Surya Xavier, இதுவரையிலும் ரயில்வே திட்டத்துக்கு பணம் தரல, வெள்ள நிவாரணத்துக்கு பணம் தரலன்னு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கல்வி திட்டத்துக்கும் பணம் தரலன்னு ஒரு புதிய பட்டியல் சேர்ந்திருக்கு. இந்த இதை முதலமைச்சர் வந்து கண்டித்திருக்கிறார். இது ஏற்கக்கூடியதில்லை, நிபந்தனையை விதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஹிந்தியைத்தான் கற்பிக்கணும்னு நாங்கள் சொல்லலை, ஏதாவது வேறு மொழியை கூட கற்பிங்க அப்படின்னு bjp யினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு விளக்கம் தர்றாரு. இருமொழி கொள்கை அப்படின்னு தமிழ்நாடு பின்பற்றக்கூடிய ஒன்றை மாற்றுவது அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கலா?
நிச்சயமாக இது வந்து அதாவது ஏறக்குறைய தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இந்தியா என்ற நாட்டிற்குள் இருக்கிறதா என்ற கேள்வி. ஏன்னா பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரே கிடையாது, தமிழ்நாடுக்கு எந்த நிதியும் கிடையாது, வெள்ளம் வந்தால் கிடையாது, புயல் வந்தால் கிடையாது, சுனாமி வந்தால் கிடையாது, எதற்கும் கிடையாது, மெட்ரோவுக்கு கிடையாது, எதற்கும் கிடையாது. அப்போ ஆனால் இங்கிருந்து பணம் கோடிக்கணக்கில் ஜிஎஸ்டி மூலம் வசூலிக்கப்படுகிறது. இந்த இந்த பாரபட்சம், அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒன்றியத்தில் ஆட்சி செய்கிறது என்பதை விட ஒரு அராஜக பேர்வழிகளுடைய ஆட்சி ஒன்றியத்தில் நடைபெறுவதாகவே பார்க்க முடிகிறது. ஒரு மாநிலம் அது ஒரு கல்விக் கொள்கையை தீர்மானித்திருக்கிறது. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாக என்ன இலக்கை அடைய வேண்டும் என்று கருதுகிறார்களோ அதை தாண்டிய இலக்கை தமிழ்நாடு அடைந்து விட்டது என்று ஒன்றிய அரசாங்கம் வெளியிடக்கூடிய அனைத்து புள்ளி விவரங்களும் சொல்லுகிறது. நீங்கள் வந்து கல்வியில் தரத்தில் தமிழ்நாடு முதலிடம், கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலிடம், மருத்துவ கல்வி தமிழ்நாட்டில் முதலிடம், மருத்துவர்கள் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம், அனைத்திலும் முதலிடம். நீங்கள் கிராஜுவேட்ஸு அதிகம், பிஹெச்டி அதிகம், எல்லாத்துலேயுமே அதிகம். ஆனால் இவை எல்லாமே இங்கு இங்குள்ள கட்டமைப்பின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏற்பாடுகளை ஒழிய ஒன்றிய அரசு மாறாக இது போன்ற ஒரு பழிவாங்க, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் செயலை தாண்டி வேறு எதுவுமே இதற்குள் அடக்கம் இல்லை. நீங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையாக இருக்கட்டும், அது என்ன கதியில் இருக்குன்னு தெரியும் கிட்டத்தட்ட. ஆக இவை எல்லாமே கல்வித்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், அந்த துறைகள் முழுவதையும் தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் எங்களுக்கு தேவையில்லை என்ற பார்வையிலிருந்து அணுகக்கூடிய ஒரு ஏற்பாடு தான் இந்த ஏற்பாடாகவே தெரிகிறது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை நிர நிராகரிக்கிறார்கள், பாஜகவினுடைய ஒன்றிய ஆட்சி தமிழ்நாட்டை நிராகரிக்கிறது. இந்த ரெண்டு ஃபார்முலா தான். பாஜகவை ஒன்றிய ஆட்சியை ஏன் தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிக்கிறார்கள்? கொள்கை அளவில், அரசியல் ரீதியாக எந்த அளவில் நிராகரிக்கிறார்கள், சமூக ரீதியாக எப்படி நிராகரிக்கிறார்கள், பொருளியல் சார்ந்து எப்படி நிராகரிக்கிறார்கள் என்ற பார்வை அவர்களுக்கு இல்லாமல் அவர்கள் இதில் எல்லாவற்றிலும் அரசியல், சமூகம், பொருளாதாரம் அனைத்திலும் நாங்களும் நிராகரிக்கிறோம் என்ற நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். மாறாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நான் எல்லாருக்குமான முதலமைச்சர் என்று எல்லாருக்குமான வேலைகளை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.